Hi all of welcome my channel. ரொம்ப நாள் கழித்து நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். அது என்னன்னு கேட்டால் ராஜராஜ சோழனோட ஆயிரத்தி நாற்பதாவது சதய விழா. இது ஏன் கொண்டாடுறோம், எதுக்காக, என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொறுமையாக நிதானமாக கேளுங்க. ராஜராஜ சோழனின் சதய விழா ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் உயிரோடு நிற்கும் ஒரு பேரரசரின் கலை வடிவமும் கதையும் கூட. தஞ்சாவூரின் இதயத்தில் ஒரு கல் பேசுகிறது. அது ஒரு கோவில் அல்ல, அது ஒரு பேரரசரின் ஆன்மா. ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் உயிரோடு நிற்கும் பேரரசர் ராஜராஜ சோழனின் கதைதான் இது. கிபி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சதய நட்சத்திர நாளில் ஒரு மகன் பிறந்தான். அவன் பெயர் அருள்மொழிவர்மன். பிறகு அவனை உலகமே ராஜராஜ சோழன் என்று அழைத்தது. அவன் பிறந்தது சோழ வம்சத்தின் ஒளியை மீண்டும் உலகெங்கும் பரப்புவதற்காகத்தான். சிறு வயதிலிருந்தே அவனுக்குள் ஒரு தீராத தாகமும் ஒரு ஒளியும் இருந்து கொண்டே இருந்தது. அது என்னவென்றால், நான் என் நாட்டை உயர்த்த வேண்டும், என் மக்களுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பது மட்டும்தான். ராஜராஜ சோழன் அரசனாக ஆனபோது சோழ நாட்டு எல்லைகள் சுருங்கி கிடந்தன. ஆனால் அவனது தந்திரமும் தீர்மானமும் அவனை ஒரே தலைமுறையில் தென்னிந்தியாவின் பேரரசராகவே ஆக்கியது என்று சொன்னால் மிகை அல்ல. இலங்கை முதல் கங்கை வரை, மாலத்தீவுகள் முறை ஒடிசா வரை சோழர் கொடி எங்கும் பறந்தது. அவன் வெற்றி மட்டுமல்ல, நாகரிகம், கலை, கட்டிடக்கலை, ஆட்சி முறை அனைத்திலும் ஒரு புரட்சியே உருவாக்கினான் என்று சொன்னால் அது மிகை இல்லை. தஞ்சாவூரின் இதயத்தில் ஆயிரத்தி மூணில் தொடங்கி ஆயிரத்தி பத்தில் முடிந்தது. இதயம் என்று சொன்னவுடன் என்ன தோன்றுகிறது தெரியுமா? அது நம்முடைய பிரகதீஸ்வரர் டெம்பிள் தான். ஒரு கல் கூட சிமெண்ட் கூட இல்லாமல் நிற்கிறது. அறுபத்தி ஆறு மீட்டர் உயரம் கொண்ட விமானம், அதன் மேல் சிகரத்தில் எண்பது டன் எடை கொண்ட ஒரு கல். அந்த கல்லை உயர்த்தியது எப்படி என்ற கேள்விக்கு இன்றைக்கும் நம்மிடம் பலருக்கும் பதிலே கிடையாது. அது புரியாத புதிராகவுமே இருக்கிறது. அந்த கோவிலின் கல் ஒவ்வொன்றிலும் பொறிக்கப்பட்டுள்ளது, அரசன் எது செய்தாலும் மக்களுக்காகவே என்ற நம்பிக்கை. அது தெய்வத்திற்கான கோவில் மட்டுமல்ல, அது சோழர் பெருமைக்கான நினைவுக்கல்லும் கூட. ஒவ்வொரு ஆண்டும் தஞ்சாவூரின் சதய நட்சத்திர நாளில் ராஜராஜ சோழன் நினைவு நாள் கொண்டாடப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இது ஆயிரத்தி நாற்பதாவது சதய விழாவாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பெரிய கோவில் முன்பாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள், கலைஞர்கள் வரலாற்று ஆர்வலர்கள் அனைவரும் கூடுவார்கள். மூவாயிரம் ஆண்டுகள் பழமை கொண்ட கலை வடிவங்கள் மீண்டும் உயிர் பெறும். வேதம் ஓதும் ஆச்சாரியார்கள், சாமியார்கள், சோழ ஆடை அணிந்த நடன கலைஞர்கள், தாரை தப்பட்டையுடன் அனைத்தும் சேர்ந்து ஒரு பெரு விழாவாக தஞ்சாவூரே மாறுகிறது. அந்த நாளில் ஒரே உணர்வு, நம்ம ஊரில் பிறந்தவன் உலகத்தையே ஆண்டான் என்பதுதான். பெரிய கோவிலின் நடுவில் நிற்பவர்கள் சொல்லுவார்கள், இங்கே இன்னும் ராஜராஜ சோழனின் ஆவி சுற்றி கொண்டே இருக்கிறது என்று. அதில் சிறிதளவும் ஐயமே இல்லை. அவன் கட்டிய தெய்வம், அவன் கொடுத்த நாகரிகம், அவன் எழுதிய வரலாறு இன்னும் உயிரோடு இருக்கிறது. அவன் தன் மக்களை விட்டு போகவில்லை. அவன் நம்முடன் இருக்கிறான், ஒவ்வொரு சதயத்திலும் ஒவ்வொரு இதயத்திலும். இன்றைய தஞ்சாவூரின் சதய விழாவின் போது பெரிய கோவிலில் அன்னதானம், வேத பாராயணம், நடன நிகழ்வுகள் அனைத்தும் நடைபெறும். பள்ளி மாணவர்கள் வரலாற்று நிகழ்வுகள், நாடகங்களை நடத்துவார்கள். தமிழக அரசு மற்றும் வரலாற்று அழி அறிஞர்கள் கலந்து கொண்டு பேரரசரின் சாதனைகளையும் நினைவு கூர்வார்கள். அந்த மாலை நேரத்தில் சூரிய ஒளி விமானத்தின் மேல் விழும்பொழுது அது ராஜராஜனின் முகம் போல் ஒளிர்கிறது. அது ஒரு சின்னம். பேரரசர்கள் மறைவதில்லை, அவர்கள் நினைவுகள் என்றும் நிலைக்கும். இன்று நாமும் ராஜராஜ சோழனை நினைவு கூறும் பொழுது அவன் சொல்லும் ஒரு செய்தியை ஒரு வரியில் சொல்வதென்றால், பெருமையை சம்பாதிக்க நினைவுகளை கட்டு, நினைவுகள் நின்றால் நீயும் நிற்பாய். அவன் கட்டிய கல்லால் ஒரு கோவிலானது, அவன் செய்த செயல் ஒரு வரலாறு ஆனது, அவன் பெயரால் ஒரு தலைமுறையே இன்னும் பெருமை கொள்கிறது. சதய விழா அது ஒரு நினைவு விழா மட்டுமல்ல, தமிழர்களின் பெருமையின் உயிர் நாளும் கூட. இவ்வளவு பெருமை வாய்ந்த இந்த பேரரசரின் கதைகளையும் அவர் கட்டி காப்பாற்றிய நாகரிகத்தையும் நாம் இன்றளவும் எண்ணி பார்க்க வேண்டும். இதன் பெருமைகளை நான் சொல்லிவிட்டேன், நீங்களும் தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். என்னுடைய சேனலை இவ்வளோ நேரம் நான் சொன்ன கதையை கேட்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரியான வரலாற்று பதிவுகளோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். என்னுடைய சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வரலாற்று நினைவுகளோட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.